ஓம் சாந்தி. சத்யதா और சப்யதா ரூபி கல்ச்சர் கோ அப்னாவோ. சத்தியத்தன்மை மற்றும் பண்பான தன்மை என்ற கலாச்சாரத்தை கடைபிடியுங்கள். आपके बोल में स्नेह भी हो, मधुरता और महानता भी हो, सत्यता भी हो, लेकिन स्वरूप की नम्रता भी हो. உங்களது வார்த்தைகளில் அன்பும் இருக்க வேண்டும், இனிமைத்தன்மையும் உயர்ந்த தன்மையும் இருக்க வேண்டும், சத்தியத்தன்மையும் இருக்க வேண்டும். ஆனால் உங்களது சொரூபத்தில் பணிவுத்தன்மையும் இருக்க வேண்டும். निर्भय होकर अथॉरिटी से बोलो, लेकिन बोल मर्यादा के अंदर हो। दोनों बातों का बैलेंस हो। जहाँ बैलेंस होता है वहाँ कमाल दिखाई देती है और वो शब्द कड़े नहीं मीठे लगते हैं। तो अथॉरिटी और नम्रता दोनों के बैलेंस की कमाल दिखाओ। பயமற்றவராகி அதிகாரத்தன்மையோடு பேசுங்கள். ஆனால் வார்த்தைகள் மரியாதைகளுக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். இரண்டு விஷயங்களிலும் சமநிலை இருக்க வேண்டும். எங்கே சமநிலை இருக்குமோ அங்கே அற்புதம் நிகழும். மற்றும் அந்த வார்த்தைகள் கடுமையானவையாக தோன்றாது, இனிமையானவையாக தோன்றும். எனவே அதிகாரத்தன்மை மற்றும் பணிவுத்தன்மை இரண்டின் சமநிலையினுடைய அற்புதத்தை காண்பியுங்கள். யஹி ஹே பாப் கி பிரத்யக்ஷதா கா சாதன். இதுவே தந்தையை வெளிப்படுத்துவதற்கான சாதனமாகும். ஓம் சாந்தி.